வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப வாசமாக டேஸ்டியாக ஒரு அருமையான சர்க்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் பச்சரிசி நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த டம்ளர் தான் அளவு. இதுக்கு தேவையான பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், திராட்சை, முந்திரி, நெய், வெள்ளைக்கட்டி நசுக்கி வச்சுருக்கேன். அதாவது அஞ்சு வெள்ளைக்கட்டி தான் வச்சுருக்கேன் நூற்றி ஐம்பது கிராம் அரிசிக்கு. ஒரு ஒரு வெள்ளைக்கட்டியும் சின்ன வெள்ளைக்கட்டி தான், இவ்வளோ பெருசு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் அரிசியை கழுவி எடுத்துக்கலாம். மூணு வாட்டி தண்ணி ஊற்றி இதே மாதிரி கழுவி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். அழகாக கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இந்த அரிசி அதிக நேரம் வேகிறதுக்கு எடுத்துக்கிறதுனால நான் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அந்த அரிசி அப்படியே போட்டுடலாம். பச்சரிசி அப்படிங்கிறதுனால போட்ட உடனே லைட்டாக கிண்டி விடணும் இப்படி கரண்டியனால், இல்லைன்னா அடியில் வந்து பிடிச்சி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதை நல்லா கொதித்து நல்லா கொழைய வேகணும். எந்தளவுக்கு கொழைய கொழைய அது வந்து வேகுதோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இந்த அரிசி கூடவே பாசிப்பருப்பையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இதால் ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு போடுறதா இருந்தாலும் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். சில பேருக்கு வந்து பாசிப்பருப்பு டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் கடலைப்பருப்பு போடுறதா இருந்தாலும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போடுறதுனால நம்மளுக்கு வந்து இனிப்பு சுவை இன்னும் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து அஞ்சு கட்டி எடுத்திருக்கேன் வெள்ளைக்கட்டி. உங்களுக்கு அதை விடவும் அதிகமாக வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னமும் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். அது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நாம் இந்த பக்கம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய் ஹீட் ஆனதும் ஏழு முந்திரி, ஏழு உலர்ந்த திராட்சை இதை அப்படியே போட்டு பொன்னிறமாக நாம் வறுத்து எடுத்துக்கலாம். அழகாக சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டு இதை நாம் ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நல்லா தலை புள்ள தலை புள்ளான்னு இங்கே பாருங்கள், நல்லா கூழு மாதிரி நல்லா கொழைய நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ இதில் நாம் மசிச்சு வச்ச வெள்ளைக்கட்டியை அப்படியே போட்டுக்கலாம். வெள்ளைக்கட்டி சாப்பிட்றது வந்து சில பேருக்கு இனிப்பு அதிகமாக இருக்கிறதுனால வயிறு வெந்து போகும், வயிற்று வலிக்கும், லூஸ் மோஷன் போகும், இப்படியெல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் வெள்ளைக்கட்டி வந்து சாப்பிட்றது எலும்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும், பற்களுக்கும் நல்ல அழுத்தத்தை வலுவை கொடுக்கும். பல்லு வந்து நம்ம டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணுறது மட்டும் இல்லை, காலையிலேருந்து நைட்டு தூங்குறது வரைக்கும் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். பல்லுக்குள்ளே வந்து கிருமிகள் தங்கும். அதுக்கு நைட்டு ஒரு வாட்டி ப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா எந்த கிருமியும் அட்டாக் பண்ணாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இனிப்பு அப்படின்னாலே பொதுவாக எல்லாருக்கும் வயிறு வெந்து போகும், வயிற்றுல புண்ணு ஏற்படும், தொண்டையில் புண்ணு ஏற்படும். அப்போ இந்த இனிப்பை வந்து நாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இனிப்புள்ள உணவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம சாப்பிடலாம். இனிப்பே சாப்பிடக்கூடாது அப்படின்னலாம் இல்லை, இனிப்பு நம்ம சாப்பிடலாம், அதை நம்ம கண்ட்ரோலாக சாப்பிடணும். இந்த இனிப்பை, அதாவது இந்த இனிப்பால் வயிறு வெந்து போகுது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த தேங்காய் துருவலில் உள்ள அந்த பால் சத்து இது சரி பண்ணும். இது வயிற்றுப்புண், வாய்ப்புண் எல்லாத்தையும் சரி பண்ணும், வேக்காலத்தையெல்லாம் கட்டுப்படுத்தும். அடுத்ததாக ஏலக்காய், நாலு ஏலக்காய் வந்து நசுக்கி பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தேங்காய் துருவல் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெள்ளைக்கட்டி வந்து அஞ்சு வெள்ளைக்கட்டி நசுக்கி போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து நாலு ஏலக்காய் சுகர் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணும் இந்த ஏலக்காய். அடுத்ததாக முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, முந்திரி வந்து நம்ம நிறையா சாப்பிடக்கூடாது. அது வந்து எப்படின்னா லூஸ் மோஷனை கூட போக வைக்கும், உடம்பை வந்து மெலிந்து கொடுக்க செய்யும். முந்திரி சாப்பிடலாம், ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறது மாதிரி தான். முந்திரி கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். உலர்ந்த திராட்சை ஹீமோகுளோபினை அதிகமாக பெருகச் செய்யும், இரத்த சோகையை தடுக்கும். இந்த திராட்சை முந்திரியெல்லாம் வறுத்தோம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் நெய்யில், அந்த நெய்யை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. என்ன அப்படி தண்ணியாக இருக்கே அப்படின்னலாம் பார்க்க வேண்டாம். அந்த ஹீட்டு ஆற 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 கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். கம கம வாசத்தோட சரியான பயங்கரமான இனிப்பு சுவையோட நல்ல சுவையாக அதிக சுவையுள்ள அருமையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிட்டு.
அந்த சூடு ஆற ஆற அது எவ்வளவு கரெக்டாக அந்த கொள்ளைவாக உள்ள பக்குவம் தெரிகிறது மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.